கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வாய்ஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஏற்கனவே நாம் பார்த்த அந்த இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது வசனம், அதில் இன்னும் கூடுதலாக கவனிக்க வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக இந்த காலத்துக்கு, இந்த தலைமுறைக்கு அவசியமான ஒரு கருத்து, சத்தியம், செல்ஃப் கண்ட்ரோல், சுயத்தை அல்லது ஆவியை அடக்குதல். இப்போது நம்முடைய சுயம் என்பது அதை முக்கியமாக எதோட சேர்க்கலாம் அப்படின்னா, இந்த சுயம் அப்படின்றத எதோட நாம் கனெக்ட் பண்ணலாம்? இங்கே செல்ஃப் கண்ட்ரோல்னு வந்ததுனால, ஆவியை அடக்கு அப்படின்றதுனால மாம்சத்தின் தொடர்புடையதாக தான் இந்த ஒரு வசனம் நமக்கு சொல்லியிருக்கு. ஆவியை அடக்குங்கள். அதனால் ஆவியை அடக்கிறதுல நான் என்ன செய்ய போகிறேன்? என் மாம்சத்தை அடக்குகிறேன். அதனால தான் கடைசியாக நம்ம என்ன படிச்சு முடிச்சோம்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், என் சரீரத்தை கீழ்ப்படுத்தி ஒடுக்குகிறேன். இப்போ கரெக்டு தான், சரீரத்தை தானே ஒடுக்குறாரு. இங்கே ஆவியை அடக்குங்கள் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், ஆவியிலே நான் எடுக்கிற முடிவு தான் என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துவது அப்படின்ற ஒரு முடிவு. இந்த மாம்சம் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த உலகத்தோடு தொடர்புடையதாக முதலில் இருக்கக்கூடிய ஒன்று. என் மாம்ச உறுப்புகள், அவயவங்கள் தான் இந்த உலகத்தோட தொட்டுக்கிட்டே இருக்கு, அந்த டச்லேயே இருக்கு. கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது, செவி கேட்டுக்கொண்டே இருக்கிறது, என்னுடைய வாய் பேசிக்கொண்டே இருக்கிறது. அப்போ இது எல்லாத்துக்குமான ஒரு முக்கியமான தளம் என் ஆவிக்குரிய பிரகாரம், என் ஆவியிலே நான் எப்படி இருக்கிறேன், நான் எப்படி முடிவெடுக்கிறேன் அப்படின்றது. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. பட் இது எல்லாமே என் மாம்ச பிரகாரமான விஷயங்களாக வெளிப்பட்டு அது எனக்கு கேடுபாடுகளை உண்டாக்கினாலும் என் ஆவியிலே நான் செய்கிற முடிவிலிருந்து அது வருகிறது. அப்போ அந்த ஆவியாகிய உள்ளான மனுஷன் புறம்பான மனுஷனுக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். உத்தரவாதி ஆக்சுவலா உள்ளான மனுஷன் மிக சரியாக கட்டுப்பாட்டுக்குள் நடந்து கொண்டால் இந்த புறம்பான மனுஷனை கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்ததாக அர்த்தம். என் கை போய் திருடிச்சு, நான் என்ன பண்றது, கை தானா போகுது அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? கையை மட்டும் வெட்டி கொடுப்பா, ஜெயிலில் வச்சிடுறேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? மொத்த உருவமாக முழுசா இல்லை நம்ம போய் ஜெயிலில் இருக்கணும்.
அப்படியானால் இந்த ஆவியை அடக்காத மனுஷன் அப்படின்னா அவன் ஆவியை அடக்குவதனாலே அவன் எதை அடக்குகிறான்? தன் மாம்சத்தின் அவயவங்களை, அந்த செயல்பாடுகளை அவன் அடக்குகிறான். கிறிஸ்துவுக்குள்ளே இன்றைக்கு நாம் இதை மிக முக்கியமாக உணர்ந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். நம்முடைய ஆவியில, நம்முடைய அந்த உள்ளான மனுஷனில் நமக்கான விருப்பங்கள், நமக்கான தாகங்கள், நமக்கான தேடல்கள், அதுக்கான ஒரு பசி, இது எல்லாமே இது உள்ள இருக்கிறது. அது கற்பனையினாலே, நாம் சிந்திப்பதினாலே உரமூட்டப்படுகிறது, வலு சேர்க்கப்படுகிறது, ஸ்ட்ரென்த் ஆகுது இன்னும். அதனால்தான் யாக்கோபுல சொல்றாரு, உங்கள் சிந்தை தான், உங்கள் சிந்தைக்குள்ள தான் பாவம் முதல்ல உருவாகிறது, பிறகு அது கர்ப்பம் தரித்து பாவமாக பிறக்கிறது, உங்கள் அவயவங்களிலே அது பிறந்து விடுகிறது அப்படின்றார். இச்சையானது கர்ப்பம் தரித்து, இச்சைன்றது அப்ப முதல்ல என்னவா இருக்கு? அது என் சிந்தைக்குள் இருக்கிற என் எண்ணங்களாக, என் கற்பனையாக இருக்கிறது. அப்படியானால் என் கண்கள் ஒன்றை பார்க்கும்போது, என் செவி ஒன்றை கேட்கும் பொழுது, அதுக்கு முன்னாலேயே நான் முடிவெடுக்கலாம், நான் இதை பார்ப்பேன், நான் இதை பார்க்க மாட்டேன். அந்த ஆவியில உள்ளான மனுஷனிலே அப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அதை தான் நாம் டிசிப்ளின், செல்ஃப் டிசிப்ளின் சொல்கிறோம். செல்ஃப் கண்ட்ரோல், அந்த பக்கத்திலேயே இன்னொன்று நினைக்கணும், செல்ஃப் டிசிப்ளின், ஒரு கட்டுப்பாடு, ஒரு சுய கட்டுப்பாடு இருக்கு இல்லையா? ஆவியை அடக்குதல் என்பது செல்ஃப் டிசிப்ளின், ஆவியை அடக்குதல் என்பது செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு, சுய அடக்கம். இவைகள் இன்றைக்கு ரொம்ப முக்கியமா இந்த செல்போன்ற ஒரு கருவியை கையில் வச்சிருக்கிறதுனாலேயே இது ஒவ்வொருவருக்கும் அவசியமா இருக்கிறது. இப்போ இந்த ஆவியை, உள்ளான மனுஷனை மாம்சத்துக்கு ஏற்றதாகவே வழிநடத்தின்னு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தப்பா போயிடும். மாம்ச சிந்தை அது எனக்குள்ளதான் இருக்கிறது, எனக்குள்ளதான் நடக்குது. அது என்ன ஆகுமா? மாம்ச சிந்தை மரணம். அதே உள்ளான மனுஷனை ஆவிக்குரிய சிந்தைக்குள்ள நான் வச்சுக்கிட்டேன்னா அந்த ஆவிக்குரிய சிந்தை ஜீவனும் சமாதானம் கொடுக்குமாம். நான் உள்ளான என் ஆவிய ஆவிக்குரிய வகையில, தேவனுக்குரிய வகையில அடக்கி கட்டுப்படுத்தி நான் நடத்தினாதான் அது என் அவயவங்களை அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும். ஞாயிற்றுக்கிழமை காலையிலே எழுந்திருக்கணும் தேவனை தொழுது கொள்வதற்காக. ஒரு கிறிஸ்தவ பிள்ளைக்கு, ஒரு கிறிஸ்தவருக்கு நல்லா தெரியும். ஆனால் அப்படி எழுந்திருக்கணும்னு நினைக்கும் பொழுது இன்னொரு எண்ணம் வருகிறது, இன்றைக்கு காலையில் இந்த இடத்துக்கு போகலாம், இந்த சுற்றுலா போகலாம், இந்த நபரை பார்க்க போகலாம், இந்த விளையாட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோமே. இந்த ஆவிக்குரிய விஷயத்தில் ஒரு ஒரு பலவீனராக இருக்கிறார்னு சொன்னால் அவர் மாம்சத்துக்குரியதை தேர்ந்தெடுப்பார்.
ஆவிக்குரிய வகையிலே ஒருவர் கட்டுப்பாடுடையவராக இருந்தால் அவர் ஆவிக்குரியதை தேர்ந்தெடுப்பார். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன, அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலியவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். மாம்சத்தின் கிரியைகள், நான் படித்த அனைத்துமே என் ஆவிக்குள்ளே, என் உள்ளான மனுஷனுக்குள்ளே சிந்தையாக இருக்கக்கூடியது, தொடங்கக்கூடியது. அங்கே அதுக்கான வடிவம், அதுக்கான திட்டம் எல்லாம் போட்டுக்கலாம். அப்போ என் ஆவியிலேயே நான் இவைகளையெல்லாம் சீர் செய்து கொள்ள வேண்டும். இப்போ செல்ஃப் கண்ட்ரோல், செல்ஃப் டிசிப்ளின் சொன்னா இன்னொரு வார்த்தை சொல்றேன், செல்ஃப் டினையல். இந்த சுயம் என்பதை மாம்சத்துக்குரியதாக செய்ய வரும் பொழுதெல்லாம் அதை நான் மறுக்க வேண்டும். இதுதான் செல்ஃப் டினையல். சுயம் அப்படின்றதையே மொத்தமாக ஜீரோ பண்ணிடணுமா? அந்த சுயம் என்பது ஆவிக்குரியதை விரும்புமானால் அதை நாம் செய்யலாம் இல்லையா? ஆனால் என் மாம்சத்தை மட்டுமே நான் திருப்திப்படுத்த முயற்சிப்பேனானால், சிந்திப்பேனானால், அப்பொழுது அந்த சுயத்துக்கு ஒரு மறுப்பு சொல்ல வேண்டியிருக்கிறது. அங்கே தான் உங்களை நீங்கள் வெறுத்து, உங்களை நீங்கள் வெறுமையாக்கி அப்படின்னு இருக்கு. தேவ விருப்பங்களை என் விருப்பங்களாக்கி கொள்வதுதான் ஒரு கிறிஸ்தவ அழைப்பு, நான் கிறிஸ்தவனாக வாழ்வதற்கான அழைப்பு. அதனால் உலகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்திலேயே மிக மோசமான எதிரி யார் அப்படின்னா, வெளியில் யாரையும் தேட வேணாம், உங்கள் சுயம், உங்களோட செல்ஃப் அப்படிதான். ஏன்னா உங்களை உங்களுக்குள்ளிருந்தே வீழ்த்துவது அப்படின்னா இம்மீடியட்டாக இருக்கிறது, உங்களுக்குள்ளவே இருக்கிறது இந்த சுயம்தான், இந்த செல்ஃப் தான். அதனால் இன்றைக்கு இந்த சுய கட்டுப்பாடை இழந்து, சுய ஒழுக்கத்தை இழந்து, சுயத்தை மறுத்தலை தவிர்த்து வேற பக்கமாக நம்ம ஓடிட்டே இருக்கிறோம். ஏன்னா பெரும்பான்மையானவர்கள் ஓடுறதுனால, நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் ஓடுறதுனால நமக்கு இதுதான் ரொம்ப சுலபமாக வருது. நம்முடைய இயல்பாகவே இருக்குது, நம் சுபாவமாகவே இருக்குது. தயவுசெய்து கிறிஸ்துக்குள்ளானவர்களாக நாம் கொஞ்ச காலம் மாம்சத்தில் வாழ்கிறோம், பிறகு நித்தியத்தில் ஆவிக்குரியவர்களாக வாழப்போகிறோம். இந்த கொஞ்ச காலம் மாம்சத்தில் வாழ்கிற நாம் மாம்ச இச்சைக்கு உட்பட்டு விட்டு நம் சுயத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்காமல் இருந்து விட்டால் நாம் மதிலிருந்த பாழான பட்டணம் போல குப்பை கிடங்காக மாறிடுவோம். சவுல் ராஜாவை எடுத்துக்கலாம். தாவீதின் மேலே அவருக்கு காய்மகாரம், பொறாமை, எரிச்சல் வந்துடுச்சு.
அப்ப அவருடைய கண்கள் பாருங்க, இந்த சுயத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியாததுனால தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்று போகிற வழியில தன் மகனையும் கொலை செய்வதற்கு அவருக்கு துணிகரம் வந்து விட்டது. பாருங்க, எவ்வளவு கட்டுப்பாடற்றவராக மாறிட்டாரு. தன் ஆவியை அவரால் அடக்க முடியல. அவர் ஆட்சி செய்வதை விட தாவீது என்கிற ஒரு தெள்ளுப்பூச்சியை துரத்தி அதை நசுக்குவதிலேயே தன் ஓட்டத்தை ஓடிக்கிட்டே இருக்கார். தாவீது அப்படிதான் தன்னை சொல்றார், நான் என்ன ஒரு தெள்ளுப்பூச்சி, என்னை கொல்லவா நீங்க இப்படி வரணும் அப்படின்றார். அப்ப பாருங்க, ஒரு சுயத்தை ஆவிக்குரிய விதத்தில் இருக்கிற அந்த உள்ளான மனுஷனிலேயே நாம் மாம்ச சிந்தைக்கு ஒப்பு கொடுக்க போகிறோமா, ஆவிக்குரிய சிந்தைக்கு ஒப்பு கொடுக்க போகிறோமா என்கிற தெளிவு, அந்த டிசைனிங் கரெக்டாக வந்துடணும். முடிவை உள்ளவே நம்ம எடுக்கணும். சிம்சோன் நமக்கு தெரிஞ்ச உதாரணம் தானே. நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் படிச்சு பாருங்களேன். அங்கே அவர் தன்னுடைய இச்சையை அடக்க முடியாமல் அதற்காகவே தன்னுடைய மொத்த வாழ்க்கையும் தாரை வார்த்து கொடுத்து விடுகிறார். கடைசியில உதவியற்ற ஒருவராக, நிர்கதியாக, கண்கள் பிடுங்கப்பட்டவராக, தேவனை நோக்கி கெஞ்சுகிற ஒரு மனிதனாக நிற்கிறார். மிக கம்பீரமான ஒரு மனிதன் கோழையும் கோமாளியுமாக கடைசியில் நிற்கிறார். அது அவர் சாகும் கடைசி நிமிஷம் அது. அப்ப ஒரு self control, self discipline, self denial என்பது ஏன் ஆண்டவர் ரொம்ப முக்கியமாக சொன்னார்னா, அதுதான் நம்முடைய வாழ்க்கையை இந்த உலகத்துக்குள்ள வாழும்போது வெற்றியுள்ள வாழ்க்கையாக வாழ வைக்கக்கூடியது. இந்த செயல் ரொம்ப முக்கியம். நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி ரெண்டு, பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். இப்போ புரியுதுங்களா? பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். அப்படியானால் நம்முடைய மனதுக்குள்ளே எழும் எல்லா எண்ணங்களின்படியும் வாழலாம்னு நினைக்கலாமா? எண்ணம்படி தான் வாழ்வுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எண்ணம் எப்படி இருக்கணுன்ற முடிவை நம்ம தானே எடுக்கணும். என்னென்னமோ யோசனை வந்தது, நான் எப்படி எப்படியோ நடந்து இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்களேன். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு பகுத்தறிவு இருக்கிறது. அது எப்படி கிடைக்கும்? கர்த்தருக்கு பயப்படுறதுனால கிடைக்கிற பகுத்தறிவு. உலகத்தில் பகுத்தறிவுன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அவங்க கடவுள் இல்லைன்றாங்க, அது அவங்க சொல்கிற பகுத்தறிவு. ஆனால் வேதம் நமக்கு சொல்கிற பகுத்தறிவு அவருக்கு பயப்படுவதால் வருகிற நன்மை தீமையை பிரித்து பார்க்கிற பகுத்தறிவு. அதுக்கு இன்னொரு பேர் தான் ஞானம். மத்தேயு நாலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினோரு வசனங்களில் ஆண்டவராகிய இயேசு சோதிக்கப்படும்படியாக அவர் வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அங்கு நாற்பது நாள் உபவாசமாக இருந்தார். மாம்சம் ஜீரோ ஸ்ட்ரென்த்துக்கு வந்துடுச்சு. அப்படின்னா என்ன? முழு பலவீனமாக ஆயிட்டார், ட்ரைன்ட் இன் his பாடி. ஆனால் சாத்தான் அந்த சமயத்தில் வந்து சோதிச்சு வீழ்த்தலான்னு பார்க்குறான். நாம் மாம்சத்தில் பலவீனமாக இருக்கும் பொழுதும் சாத்தான் நம்மை சோதிக்க வருவான். ஆவியில பலவீனமாக இருக்கும் பொழுதும் நம்மை அவன் சோதிக்க வருவான். அவனுக்கு தேவை நம்மளை சோதிச்சு வீழ்த்தணும், இவ்வளவுதான். ஆனால் அந்த சமயத்தில் ஆண்டவர் ஆவிக்குரிய பிரகாரமாக மிகுந்த விழிப்போடு இருந்து அவர் தேவ வசனங்களை கொண்டு அந்த சோதனையை ஜெயித்தார். ஆவியினாலே மாம்சத்தின் கிரியைகளை நாம் ஜெயிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பது, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். கிறிஸ்துவின் கிருபை நமக்கான பலம். அப்ப நாம உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்பட வேண்டுமானால் தேவனுடைய கிருபையின் கீழாக நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். சிலர் என்ன நினைக்கிறாங்க, தேவனுடைய கிருபையின் கீழே நம்மை ஒப்பு கொடுப்பதானால் நாம் ரொம்ப பலவீனமாக வீக் பர்சனாக இருந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சரண்டர் பண்ண மாதிரி இருக்குதே அப்படின்வாங்க. அதான் கரெக்டு, அதான் உண்மையும் கூட. ஆனால் அவருடைய கிருபை நம்ம என்ன பண்ணுமா? பலப்படுத்தும். அவரோட பலம் நமக்குள்ளே செயல்படும். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் நமக்கு தெரியுமே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்ப ஆவியிலே பலனோடு இருக்கவும், நம் மனதை ஆவிக்குரிய சிந்தையிலே வைத்துக் கொள்ளவும், அதில் ஒரு கட்டுப்பாடோடு கூட நாம் நம்முடைய மாம்ச அவயவங்களை எல்லாம் நீதிக்கென்று ஒப்பு கொடுத்து நடக்கவும் கவனம் தேவை. அதுக்கு தேவனுடைய கிருபையின் கீழாக நம்மை தாழ்த்தி நடக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? இன்றைக்கி நமக்கு ரொம்ப அவசியமானது தான். நம்முடைய பிள்ளைகளுக்கு இது ரொம்ப அவசியமானது. ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, நித்யானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தருமாகிய பரிசுத்த பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே உம்மை துதிக்கிறோம். இன்றைக்கு எங்களுக்கு அவசியமான ஒரு பாடத்தை கேட்டிருக்கிறோம். எங்கள் சுயத்தை கட்டுப்படுத்த, எங்கள் சுயத்திலே ஒழுக்கமாக இருக்க, எங்கள் சுய முடிவுகள் எடுக்கிற விஷயத்திலே பகுத்தறிந்து நடக்க, இதோ நாங்கள் தகப்பனே உமக்கு பிரியமாக ஆவிக்கேற்ற சிந்தையோடு கூட இருக்க எங்களை வழிநடத்தும். எங்கள் சரீரத்தை கட்டுப்படுத்துவதற்கு, எங்கள் அவயவங்களை கட்டுப்படுத்துவதற்கு உள்ளான மனுஷனிலே நாங்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று நீர் சொன்னதற்காய் ஸ்தோத்திரம். உம் கிருபை எங்களுக்கு தேவை. ஆண்டவர் இயேசுவின் இரக்கம் கிருபை எங்களுக்கு தேவை. பரிசுத்த ஆவியானவரின் பலம் எங்களுக்கு தேவை. எங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே. தொடர்ந்து எங்களை வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.